அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி மாதத்தின் பதினேழாம் நாள் சனிக்கிழமை. இந்த மாதத்தின் கடைசி நாளான இன்று மாலை ஆறு மணிக்கு மேல் இந்த இலையை கொண்டு இந்த பரிகாரத்தை செய்தால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கும். நாம நினைப்போம், சில ஜோதிடர்களை வந்து நம்ம தேடி போகிறோம், சில மாந்திரிகர்களை தேடி போகிறோம், நம்ம பிரச்சனை தீர்றதுக்கு அது எப்படி தீரும் அப்படின்னு நிறைய பேர் கண்டிப்பாக நினச்சிருப்பாங்க. அவங்க செய்யக்கூடிய இதை மாதிரி சூட்சுமங்கள், ஏன்னா மூலிகைகள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான அபரீதமான சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தேவர்கள், முனிவர்கள், சித்தர்கள் இவங்கெல்லாம் மூலிகைகளை கொண்டு தான் பார்த்தீங்கன்னா நிறைய வரங்களை பெற்றாங்க, நிறைய விஷயங்களை செஞ்சாங்க. ஆன்மீக ரீதியாகவும் சரி, ஆரோக்கிய ரீதியாகவும் சரி, ஒரு மனிதருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கெல்லாம் சித்தர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூலிகைகளை தான் பயன்படுத்தினாங்க. நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். அப்படி ஒரு மூலிகையை பற்றி தான், எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை இலையை கொண்டு செய்யக்கூடிய பரிகாரத்தை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோங்க. பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த சேனல்ல நிறைய வீடியோக்களை என்னால் அப்லோட் பண்ண முடியல. அதனால புதிதாக ஒரு சேனல் ஆரம்பித்திருக்கிறேன். அந்த சேனலுடைய பெயர் maha periyava aanmegam. அந்த சேனலுடைய லிங்க் இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். எனக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லலாம் பார்க்க தெரியாதுங்க அப்படிங்கிறவங்க nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு அந்த லிங்க் அனுப்பி வைக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம், இந்த திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் நம்பருக்கு nine three double four six nine two zero four two அதே வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் வீட்டு குழந்தைகளின் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் சிறப்பு வைபவ நாட்களில் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க முன்வாருங்கள். பசியோடு பலர் காத்திருக்கிறார்கள். இரக்கத்தோடு நீங்கள் உதவ முன்வாருங்கள். இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். பரிகாரத்துக்கு தேவையான முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்பூரவல்லி இலை. இந்த இலை பார்த்தீங்கன்னா வளர்க்குறது கூட ரொம்ப கஷ்டம் கிடையாது. ஒரு சின்ன பாட்டில் நீங்கள் வச்சாலே போதும். ஒரு குச்சி எங்கேயாவது இருந்து உடச்சி கொண்டு வந்து நீங்கள் வச்சாலே போதும். அது பார்த்தீங்கன்னா நல்லா படர்ந்து வரும். இந்த கற்பூரவள்ளி இலையை வச்சு நிறைய பரிகாரங்கள் செய்யலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை இன்றைய தினத்தில் செய்யுங்க. ஐந்து அல்லது ஏழு கற்பூரவள்ளி இலைகளை பறிச்சுக்கோங்க. பறித்து சுத்தமாக கழுவிட்டு தொடச்சிக்கோங்க. தொடச்சி எடுத்து வச்சுட்டு ஒரு தட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தட்டில் அந்த இலைகளை பரப்பி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கற்பூரம், பச்சை கற்பூரம் இருக்கும் இல்லையா, பச்சை கற்பூரத்தையும் நீங்கள் அஞ்சு இலை எடுத்திருக்கீங்கன்னா அஞ்சு சிறிய துண்டுகள் எடுத்துக்கோங்க. ஏழு எடுத்திருக்கீங்கன்னா ஏழு சிறிய துண்டுகள் எடுத்துக்கோங்க. ஏழு கிராம்பு எடுத்துக்கோங்க. இந்த இலைகள் மேலே அதை வச்சு நீங்கள் அதை வீட்டுக்குள்ளேயே பொருத்தி வச்சுருங்க. அதை பொருத்தும் போது பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரத்தோட வாசம், அடுத்தது பார்த்தீங்கன்னா கிராம்போட வாசத்தோட சேர்ந்து அந்த ஓமவல்லி இலையோட வாசமும் சேர்ந்து உங்கள் வீட்டுக்குள்ளே பரவும். அப்படி பரவும் போது வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் எல்லாமே நீங்குங்க.
வீட்டில் இந்த இடத்துல தான் வைக்கணும், அந்த இடத்துல தான் வைக்கணும் அப்படின்னு ஒரு கண்டிப்பாக ஒரு இதே கிடையாது. நீங்கள் எந்த இடத்துலனாலும் வச்சு பொருத்தலாம். வீட்டுக்கு வெளியில் வேண்டாம், வீட்டுக்குள்ளே அல்லது நிலைவாசல் பக்கத்தில் கூட வச்சு பொருத்திக்கலாம். படுக்கையில் வச்சு பொருத்துறதா இருந்தாலும் பொருத்திக்கலாம். மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு பதினோரு மணிக்குள்ளே உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் சரி, இந்த இலை மேலே பச்சை கற்பூரத்தையும் ஒரு லவங்கத்தையும் வச்சு எப்பவும் எப்படி நம்ம கற்பூரத்தை பொருத்தி வைப்போம் அதை மாதிரி பொருத்தி வச்சுட்டா போதுங்க. இதில் வரக்கூடிய புகையால் நான் மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு யாராவது ஏதாவது தீய சக்திகளின் பாதிப்பை உங்கள் வீட்டுக்குள்ளே வச்சுருந்தா கூட அதுவும் நிச்சயமாக சரியாகுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. மீதி இருக்கக்கூடிய அந்த இலையெல்லாம் முழுசாக எரியாது இல்லையா, மீதி இருக்கக்கூடியதெல்லாம் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது maha periyava aanmegam channel இருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் எல்லா பதிவுகளையுமே நான் அதில் தான் பதிவு செய்ய இருக்கிறேன். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் maha periyava அருளால நல்லதே நடக்கட்டும்.